Welcome to Trouble-Free Online Service. Trouble-Free Online சர்வீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ, அதாவது மாநில ஆள் சேர்ப்பு நிலையமாக நிரப்பப்பட இருக்கின்ற அசிஸ்டன்ட் போஸ்ட், அதுக்கான வேக்கன்ட் வந்து விரைவில் வர இருக்குது. ஏன்னா அதுக்கான வேக்கன்சி பொசிஷன் கேட்டு லெட்டர்ன்ற வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து கூடிய விரைவில் எஸ்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வர இருக்க எதிர்பார்க்கலாம். ஸோ எஸ்ஆர்பியில் என்னென்ன எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு வரும் பார்த்தீங்கன்னா, எந்தெந்த இன்ஸ்டியூஷன்ஸ் வரும்னா, Tamil Nadu State Apex Cooperative Bank, அதாவது தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, அது அங்கிருந்தும், then Tamil Nadu Cooperative State Agriculture and Rural Development Bank and Tamil Nadu Cooperative Union கூட்டுறவு ஒன்றியம் and Tamil Nadu Cooperative Marketing Federation TANFED, Tamil Nadu Consumer Cooperative Federation, then Tamil Nadu Urban Cooperative Bank Federation Limited, then Tamil Nadu Lamps Federation Limited. So இந்த 7 அப்பெக்ஸ் லெவல் இன்ஸ்டியூஷன் சேர்த்து தான் இந்த எஸ்ஆர்பி ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலயமா வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் போஸ்ட், அதாவது உதவியாளர் காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறாங்க. ஸோ அதுக்கான வேகன்சி பொசிஷன் கேட்டு தான் வந்து லெட்டர்ன்றது போயிருக்கு. மோஸ்ட் அர்ஜென்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது எஸ்ஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கான இந்த டிஆர்பிக்கான எக்ஸாமினேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வெளியிட்டுருவாங்க. ஸோ அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்டோபர் மாதம் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதோடைய எக்ஸாமினேஷன்ஸும் உங்களுக்கு வந்து நவம்பர், டிசம்பர் அந்த ரேஞ்சிலேருந்து வந்துடும். ஸோ இந்த இயர்லேயே எல்லாத்தையும் வந்து வச்சு முடிச்சிருவாங்க. ஸோ இதுக்கான டெஸ்ட்டு சீரீஸ்ன்றது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். 5ஆம் தேதி மாநில அளவில் ஒரு state level test, state level model test OMR பேஸில் வந்து உங்களுக்கு வந்து வைக்கிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து already WhatsApp group and Telegram குரூப்பில் போட்டிருப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அதை பற்றி டீட்டெயில்ஸை கொடுக்குறோம். ஸோ இதில் சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து இந்த லெட்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ, மாநில ஆள்சேர்ப்பு நிலையம் மூலமாக recruitment of assistants through State Recruitment Bureau vacancy position in apex institution. So இந்த அப்பெக்ஸ் லெவலில் இருக்க இன்ஸ்டியூஷனில் இருக்க வேகன்சி பொசிஷன்லாம் கேட்டிருக்காங்க. It is requested to furnish the vacancy position in your institution along with the copy of resolution proposing to fill up the vacancies through State Recruitment Bureau to this office at the earliest. So எவ்வளோ சீக்கிரமாக அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் அர்ஜென்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட், இந்த உதவியாளர் காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு வேகன்சி பொசிஷன் கேட்டு அங்கே ஆர்சிஎஸ்லேருந்து வந்து லெட்டர்ன்றது போயிருக்கு. ஸோ கூடிய விரைவில் எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷனும் எதிர்பார்க்கலாம். ஸோ நம்மளோட டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றி மேலும் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9003383591 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எப்போ வேணால் டவுட்ஸ்ன்றது கேட்டுக்கலாம். அண்டு ஸ்டேட் லெவல் மாடல் டெஸ்ட்டில் எல்லாரும் பங்கு பெற்றுக்கோங்க. அதோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.